பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கி ஜோதிட சம்பந்தமான பதிவு தான் மனோகாரகனான சந்திரனை பற்றிய பதிவு. ஏன்னா நம்முடைய மனம் நினைக்கக்கூடியது, நினைத்ததை செய்ய வாங்கக்கூடியது, அதே போல் செய்யும்போது அந்த சம்பவம் நடக்கணும் இல்லையா? இது எல்லாத்துக்குமே உறுதுணை சந்திரன் தான். நல்ல நிகழ்வாக இருக்கட்டும், கெட்ட நிகழ்வாக இருக்கட்டும், அந்த நிகழ்வு ஒருவருக்கு நடக்கணும்னா சந்திரனுடைய துணை மிக மிக அவசியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா கோள்களும் குரு வருஷத்துக்கு ஒருக்கா கட்டம் மாறுறார், ராசி மாறுறார். சனி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா மாறுறார். ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா 18 மாதங்களுக்கு ஒரு முறை மாறுகிறார். சூரியன் 30 நாளுக்கு ஒருக்கா மாறுறார். அதே மாதிரி புதனும் சுக்கிரனும் செவ்வாயும் 30லேருந்து 45 நாளுக்கு ஒருக்கா மாறுறாங்க. ஆனால் சந்திரன் வெகுவாக செல்லக்கூடிய கிரகம். ஒரு ராசியில் 2.25 நாள் தான் இருப்பார். ஸோ அந்த 2.25 நாள் அடுத்த ராசிக்கு போகும்போது அந்த மனநிலை, அந்த செயல்பாடு எல்லாமே மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் சந்திரனுடைய துணை முக்கியமானது. அதாவது 3 நிலைகள்லையும் சந்திரன் உதவ வேண்டும். அது என்ன 3 நிலைகள்ங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிறந்த கால சந்திரனை பொறுத்த வரையில் தசாபுத்தி முதலாவது நிலையாகும். பிறந்த கால சந்திரன் மீது நகரக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு நினைக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா இப்போது சந்திரன் ஒருவருக்கு பிறந்த கால சந்திரன் ரிஷபத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ குரு அங்கே வந்துட்டார், குரு பயிற்சி ஆகி ரிஷபராசிக்கு வந்துட்டார். ஸோ கோச்சாரத்தில் இந்த குரு ஒரு வருடம் அங்கே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கும் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கும் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் கோச்சார கேது பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். ஸோ அந்த சந்திரன் என்ன டிகிரியில் இருக்காரோ அந்த டிகிரியிலே இந்த கோச்சார கேது முன்ன பின்ன 3 டிகிரிக்கு வரும்போது கொஞ்சம் பாதிப்புகளை அதே ரிஷபராசிக்கும் தருவார், கன்னி ராசிக்கும் தருவார், மகர ராசிக்கும் தருவார். அதனால் இந்த தாக்கம் மூன்றாவது நிலையான தாக்கம். இந்த தசாபுத்திங்கிற முதல் நிலை எல்லோருக்கும் தெரியும். பிறக்கும்போது என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன திசை நடக்குது, கற்பத்தில் செல்லுபடியானதுக்கப்புறம் பேலன்ஸு திசையில் அவ்வளோ வருஷம் அந்த தசை முடிஞ்ச உடனே அடுத்த திசை தொடரும். அதே மாதிரி ரெண்டாவது நிலையும் எடுத்துக்கலாம். பிறந்த கால கிரகங்களின் தொடர்பால் அந்த கோச்சார சந்திரன் வரக்கூடியது. 3 நிலையும் ஒருங்கிணைத்து நம்ம பலன்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பார்த்திங்கன்னா ஒரு உதாரணமாக சொல்கிறேன். ஒரு நபர் நீண்ட நாள் கழித்து சொந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு போய் செட்டில் ஆகிட்டார். சரி, குலதெய்வம் சொந்த ஊரில் இருக்குது, குலதெய்வத்துக்கு போகணும். 50 அது 100 கிலோ இருக்குது, இல்லை 500 கிலோ இருக்குதுன்னு வைங்களேன், ஒரு கிராமத்தில் இருக்குதுன்னு வைங்க. அந்த கோயிலுக்கு போய் சாமிக்கு மாலை சாத்தி அபிஷேகம் செய்யணும்னு நினைக்கிறார். ஸோ இருக்கிற இடத்துலேருந்து மாலையை எடுத்துட்டு அபிஷேக சாமான் எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றும் இது பண்ணாது. ஆனால் மாலையை எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் அது வாடாமல் வதங்காமல் இருக்குமா? அதனால் சரி, ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் எங்கேயாவது மாலை கடை கிடச்சதுன்னா அந்த ஊரில் நின்று வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் போகிறோன்னு வைங்க. இதுதான் வந்து அந்த நிகழ்கால ஒரு நிகழ்வு, சம்பவம். அந்த கோயிலுக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு சென்று மாலை சார்த்தி அபிஷேகம் பண்ணணும். அதாவது தசாபுத்தி அமைப்பு உற்று வந்தால்தான் அவர் குலதெய்வம் கோயிலுக்கே போவதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டே இருக்கேன் சார், வருஷம் ஓடிட்டே இருக்குது, ஆனால் போகவே முடிய மாட்டேங்குது. நீங்கள் வந்து மனசை கட்டுப்படுத்தி இப்போ போகக்கூடிய வாய்ப்பிற்கு உங்களுடைய இது நடக்கணும். சில பேருக்கு சந்திரன் உச்சமாக இருக்கார், ஆட்சியில் இருக்காருன்னா நினைத்ததை கண்டிப்பாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். இந்த ஒத்தி வைக்கக்கூடிய மனோபாவம் குறைந்துவிடும். அதே மாதிரி நிலையான தசாபுத்தி இருக்கணும். சரி, 10 கிலோமீட்டருக்கு முன்னால் வண்டியை நிறுத்தி ஒரு மாலை வாங்கிக்கலான்னு போகிறாரு. ஒரே கடை தான் சார் இருக்குது, மாலை பாருங்கள், அந்த முக்கில் போனீங்கன்னா திருமணம்னு பூக்கடை வரைக்கும் போங்கன்னு முன்னால் இருக்கவங்க வழி சொல்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் கூகுள் மேப்பு வந்துருச்சு, என்ன கடை இருக்குது, கேட்டரிங் கிடைக்குமா இல்லை ரெஸ்ட் ரூம் கிடைக்குமா வரைக்கும் இன்றைக்கி கூகுள் மேப்பு அத்துப்படியாக இருக்குது. ஆக அங்கே போனால் அந்த கடை பூட்டி இருக்குது, பூட்டி இருக்குதா இல்லையான்னு கூகுள் மேப் சொல்லாது. ஸோ அப்போது என்னாச்சு இவருக்கு, இந்த 10 கிலோமீட்ரு வேறு கடையே கிடையாது, மாலை எப்படி சாமிக்கு சாத்துவது? ஆக இது வந்து சம்பவத்துக்கு நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க இயலாத தசாபுத்தி நடந்துகிட்ருக்குது. அதே மாதிரி வேறு பூக்கடை கிடையாது, வேறு எங்கேயா அப்படி இப்படின்னு போய் சரி பக்கத்து தோட்டத்தில் நம்ம பூவாவது வாங்கிட்டு மாலையாவது நாரில் தோட்டுக்கலாம், நார் கிடைக்காம கூட இருக்கலாம். மூன்றாவது நிலை கோச்சார சந்திரன் அந்த ஜாதகருக்கு அன்னைக்கு நல்ல நிலையில் இருக்கணும். அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குன்னு வைங்க, கண்டிப்பாக காரியம் நடக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறோம், ஸோ மாலை வாங்கி சாமிக்கு சாத்தி தான் சாமி கும்பிடணுமான்னு கடைசி நேரத்தில் ஒரு சபல மனம் வரும். சரி, எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அங்கே போனால், சார் இப்போ தான் குருக்கள் கோயிலை கூட்டிகிட்டு போயிட்டார், இன்னும் 1 மணி ஆச்சு, நீங்கள் 12 மணிக்குள்ளே வந்திருக்கணும், 4:30 மணிக்கு மேலே 5 மணிக்கு மேலே வந்தால் தான் சார் நீங்கள் அடுத்து கோயிலே திறப்பாங்கங்கிறார்.
ஆக சில பக்கம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கே போயிட்டேன் சார், ஆனால் கோயில் பூட்டியிருக்குது. என்ன காரணம்னா அடுத்த வீதியில் ஒரு துயர சம்பவம் நடந்து விட்டது, அதனால் தீட்டு வரும்னு கோயிலை பூட்டிட்டாங்க. ஆக இதெல்லாம் வந்து அந்த கோச்சார சந்திரன், உங்களுடைய சந்திரன் நடக்கக்கூடிய தசாபுத்தி நன்றாக இருந்தால்தான் ஒரு சம்பவம் நடக்கும், அந்த காரியம் சித்தியாகும். அதனால தான் இன்றைக்கி வந்து 6ஆம் இடத்து அதிபதி தசா வருதுன்னு வைங்க. நீங்கள் வந்து மேஷராசின்னு வருங்க, மேஷராசி மக நட்சத்திரம்னு வைங்க. ஸோ அது சாரி அஸ்வனி நட்சத்திரம், மேசம் அஸ்வனின்னா அஸ்வனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், அந்த 6வது நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக காரியம் ஜெயமாகும். ஏன்னா கோச்சார ரீதியாக அந்த 6ஆம் இடம் நல்ல பலனை தருவார், யார் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும். அதுக்கு தான் இப்போ வந்து தாராபலன் இதெல்லாம் பார்த்துட்டு போங்கங்கிறோம். தாராபலன் வந்து உங்களுக்கு அடுத்த நட்சத்திரம் வரக்கூடிய திசை, அந்த நட்சத்திரம் வரக்கூடிய இது தாராபலன் பார்த்தீங்கனாலே பரம மைத்திரமாக நிற்கும், காரியங்கள் சுபமாக நடக்கும். ஆகையினால இந்த மாதிரி சம்பவம் நடப்பதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நிலை நன்றாக இருக்க வேண்டும், தசாபுத்தி ஒத்துழைக்க வேண்டும். அதே போல் கோச்சார ரீதியான கிரகங்கள் அதனுடைய பாதிப்புகளும் இருக்கக்கூடியது. இந்த மாதிரி இருந்தால் தான் எந்த சம்பவமே நடக்கும். இது உதாரணத்துக்காக தான் இந்த கோயிலில், குலதெய்வம் கோயிலில் தூரத்திலேருந்து வந்து நம்ம சாமி கும்பிட்றதுக்கு உண்டான கைங்கரியத்துக்கு சம்பவத்தை சொல்கிறேன். இதே மாதிரி தான் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளுக்கும் அத்துணை சம்பவங்களுக்கும் நம்முடைய சந்திரன் இதெல்லாம் வந்து ஒத்துழைக்க வேண்டும். இன்றைக்கி திருமணம் பொருத்தமெல்லாம் பார்த்து நல்ல நாள் பார்த்து நல்ல நேரத்தில் அந்த என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். மாப்பிள்ளை அழைப்பு நல்ல நேரம் வரணும், சாமி கும்பிட்ற விருந்து நல்ல இதில் இருக்கணும், மாங்கல்ய தாரணம் அதுவும் அந்த மாங்கல்யம் பண்ணக்கூடிய முகூர்த்த நேரம் புஷ்கர முகூர்த்தமாகவும் இருக்க வேண்டும். இதெல்லாம் சேர்ந்து வந்தால் தான் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த திருமண காரியங்கள் கைகூடி வரும். அதே மாதிரி தான் ஒரு இடம் வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, இல்லை தோட்டம் வாங்குறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போகிறோமா, இல்லை ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோமா, இல்லை வந்து ஒரு பிரச்சனை பேசி முடிக்க போகிறோமா, எல்லாத்துக்குமே அந்த சம்பவம் நடைபெறுவதற்கு அவரவங்களுடைய ஜாதகத்திலே உள்ள சந்திரன் அன்னைக்கு எங்கே இருக்கின்றார், அந்த சந்திரன் இது கோச்சார ரீதியாக என்ன கிரகங்கள் உங்கள் சந்திரனை டச் பண்ணிகிட்ருக்கு, இல்லை அந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய 2ஆம் வீட்டு பலனா, 4ஆம் வீட்டு பலனா, 10ஆம் வீட்டு பலனா என்பதையெல்லாம் முடிவு செய்து நம்ம வந்து ஒரு ப்ரிலிமினரி இதை ஸ்டடி பண்ணிக்கணும். வேணும்னா ஜோசியர்கிட்டையும் கேட்டுட்டு நீங்கள் உங்கள் காரியங்களை எந்த விதமான தொய்வுமின்றி வெற்றிகரமாக நடத்துவதற்கு உங்கள் சந்திரன் என்ன நிலையில் இருக்கிறார், நல்ல சம்பவம் நடக்குமா, கோச்சார கிரகங்கள் அனுகூலமாக இருக்கின்றார்களா, தசாபுத்தி ஒத்துழைக்கின்றதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப செய்து நிறைவான வெற்றியையும் நல்ல சுப பலன்களையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.